Hello friends, Hindu மதத்தோட முக்கிய கடவுளான சிவபெருமான் எப்பவுமே புதிர் மாதிரியானவர் தான். மற்ற கடவுள் எல்லாம் மாதிரி இவரு தங்க நகையோட ஜொலிக்கிறது கிடையாது. ஈசன் மட்டும் எப்பவுமே வெறும் புலித்தோலை ஆடையா அணிஞ்சிருப்பாரு. புலித்தோல் மேல தியானம் செய்யறத நம்ம சின்ன வயசுல இருந்தே பார்த்திருப்போம். படங்கள்லயா இருக்கட்டும், இல்ல ஏதாச்சும் போஸ்டர்கள்ல கூட இத பார்ப்போம். புலித்தோல் அணியாத ஈசனோட புகைப்படத்தை நம்மால கற்பனை செஞ்சு கூட பார்க்க முடியாதுன்னு தான் சொல்லணும். அதே மாதிரி சிவன் மும்மூர்த்திகள்ல ஒருத்தர். சைவ சமயத்தோட முழு முதற் கடவுளாவும் பிறப்பும் இறப்பும் இல்லாத பரம்பொருளாவும் இருக்கிறாரு. அதனாலதான் இவரை பரமசிவன் அப்படின்னு சொல்றாங்க. இவர் தன்னோட ஒரு பகுதியிலிருந்து அன்னை பராசக்திய உருவாக்கினார் அப்படின்னும், அப்புறமா ரெண்டு பேரும் சேர்ந்து ஆனந்த தாண்டவம் ஆடுறாங்க, அண்ட சராசரங்களையும் உருவாக்குனாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தன்னோட உடுக்கையிலிருந்து படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் இந்த மாதிரி அஞ்சு பணிகளுக்கும் அடிப்படையான ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரத்தையும் உருவாக்கினாரு அப்படின்னு சொல்லுறாங்க தெரியுமா? அப்புறமா அன்னை பராசக்தி படைப்பிற்காகவே பிரம்மதேவரையும் அதுக்கப்புறமா காக்கும் கடவுளான விஷ்ணுவையும் உருவாக்கினாருன்னு கருதப்படுது. ஆனந்த தாண்டவமாடி உலகத்தையே உருவாக்குன சிவன் கம்பீரமா புலித்தோலை அணிஞ்சு கைலாயத்துல தியானம் செய்யற ஈசனா நினைக்கிற நேரமே பரவசம் ஏற்பட்டுடும். ஆனா இந்த ஈசன் எதனால புலித்தோலை அணிஞ்சிருக்காரு, இதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கு இப்படின்னு எப்பவாச்சும் யாராச்சும் சிந்திச்சிருக்கீங்களா? சிவபுராணத்துல இதுக்கு சுவாரஸ்யமான காரணங்கள் சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன தெரிஞ்சுக்கணுமா? என்ன செய்யணும்? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாவே கண்டினியூஸா பாருங்க, ஓகேவா? சிவபுராணத்துல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, சிவபெருமான் பூலோகத்தை அடிக்கடி பாக்குறதுக்கு வருவாராம். அப்படி ஒரு வாட்டி பூமியில சுத்தி திரியிற நேரம் ஒரு அடர்ந்த காட்டுக்கு போயிருக்காரு. அந்த காட்டுக்குள்ளாடி நிறைய ரிஷிகள், முனிவர்கள் அவங்களோட குடும்பத்தோட வாழ்ந்துகிட்டு இருந்திருக்காங்க. ஈசன் எப்பவுமே பிறந்த மேனியா சாம்பல் எல்லாம் உடம்புல பூசிக்கிட்டு நடந்து திரிவாரு. ஆனா இத பார்த்த ரிஷிகளுக்கு கோபம் எழுந்துச்சு. ரிஷிகளோட மனைவிகளுக்கு கணவன் இருந்த நேரத்திலையும் சிவபெருமான் மேல கவர்ச்சிகரமான ஒரு எண்ணம் ஏற்பட்டுச்சு. அவரோட உடம்பு மேல ஈர்ப்பும் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லியிருக்கு. அதே மாதிரி இந்த வனத்துல ரிஷிகளும் அவங்களோட மனைவியும் இருக்காங்க அப்படிங்கறத தெரியாமலே அந்த வனத்துக்குள்ளாடி சிவபெருமான் போயிருக்காரு.
இத தெரிஞ்சு ரிஷிகள் இவரு ஈசன் சிவபெருமான் அப்படின்னு தெரியாம இவருக்கு எப்படியாச்சும் பாடம் புகட்டணும், ஏதாச்சும் சரியா செய்யணும் அப்படின்னு நினைச்சு திட்டம் போட்டிருக்காங்க. தினமும் அவர் எந்த வழியில வருவாரோ அந்த வழியில முதல்ல ரிஷிகள் ஒரு குழிய தோண்டுனாங்க. அப்புறமா பக்கத்துல ஒரு பெரிய புலியையும் கூட்டுக்குள்ள அடைச்சு வச்சிருந்திருக்காங்க. சிவபெருமான் குளிக்க பக்கத்துல நடந்து வந்ததும் கூண்டுல இருந்த புலிய திறந்து விட்டுட்டாங்க. திறந்து விட்டதும் அது அப்படியே கோவத்தோட சிவனை கொல்லுறதுக்கு பாஞ்சிருக்கு. ஆதியோகியான சிவன் இத கொல்லுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும், சிரமமே இல்லாம ஒரே நொடியில இந்த புலிய கொன்னு அதோட தோலை கிழிச்சு எடுத்துட்டாரு. இத வெற்றியோட அடையாளமா சிவன் தன்னோட உடம்புல சுத்தி கொண்டாரு இந்த புலி தோலை. இவ்வளவு எளிமையா புலிய கொன்னவரு சாதாரண மனுஷனா இருக்கவே முடியாது அப்படின்னு ரிஷிகள் தெரிஞ்சு அவரோட கால்ல விழுந்து சரணடைஞ்சிருக்காங்க. அந்த அத்தியாயத்திலிருந்தே சிவன் புலி தோலை தொடர்ந்து அணிஞ்சுக்கிட்டு இருந்தாரு. இது ஒரு மூர்க்க மிருகத்துக்கு மேல வெற்றி கொண்டதை மட்டும் இல்லாம மூணு உலகத்திலையும் தனக்கு சக்திய காட்டுற மாதிரி இந்த உடையையே அணிஞ்சாரு. அதோட தோல் மேலேயே உட்கார்ந்து தியானமும் செய்ய ஆரம்பிச்சாரு. சரி, இது மட்டும்தான் கதையா? இல்ல இந்த புலிக்கு பின்னால வேற ஏதாச்சும் கதைகள் இருக்கா? இதோட முக்கியத்துவம் தான் என்ன? புலி சின்னம் சிவபெருமானுடையது மட்டுமில்ல, புலி சின்னம் சிவபெருமானுக்கு மட்டும் உரியது கிடையாது. புராணங்கள்ல பல தெய்வ உருவத்துக்கும் தொடர்பு இருக்குன்னு தான் சொல்லணும். உண்மையிலேயே மகிஷாசூரன் அப்படிங்கிற அரக்கனை வீழ்த்திய தேவி கூட எப்பவுமே ஒரு புலியோட தான் சித்தரிக்கப்படுறாங்க. புலிய அடக்குறது ஆற்றலோட அடையாளமா கருதப்படுது, வீரத்தோட அடையாளமாவும் சொல்லப்படுது. அதே மாதிரி சிவன் ஆனந்த தாண்டவம் ஆடுற நேரம் ஒரு வலக்கையில உடுக்கை இருக்கும், அது படைக்கிற ஆற்றலை குறிக்குமா. அதே மாதிரி அதுக்கு கீழே இருக்கக்கூடிய தாமரை பிறப்புக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இடக்கையில நெருப்பு அழிக்கிற ஆற்றலை குறிக்கும். இன்னொரு வலக்கையில உட்புறத்தை காட்டுறது அருளும் ஆற்றலையும் குறிக்கிற மாதிரி, இன்னொரு இடக்கை துதிக்கை மாதிரி உட்புறத்தை மறைச்சது மாதிரி இருக்கிறது மறைக்கிற ஆற்றலை குறிக்குமா. தூக்கிய பாதமும் ஆணவத்தை மிதித்தாடுற இன்னொரு பாதமும் மன மாயை உட்பட்ட தீய சக்தியிலிருந்து காக்கிற ஆற்றலை குறிக்குமா. இந்த மாதிரி ஏகப்பட்ட குறிப்புகளோட தான் அவரோட கைகளும் கால்களும் ஆனந்த தாண்டவ நேரம் ஆடுமா. உலகத்தை காக்கவும் அழிக்கவும் இருக்கிற முழு சக்தியான இந்த சிவபெருமான் ஓம் அப்படிங்கிற மந்திரத்தை உலகத்துக்கு கொடுத்தாரு. உலகத்தை காத்துக்கிட்டு தான் இருக்காருன்னு சொல்லலாம். என்ன நான் சொல்றது சரிதானே? இந்த வீடியோல உங்களுக்கு சிவபெருமான் எதனால புலி ஆடைய மட்டும், புலியோட தோலை தன்னோட ஆடைய மட்டும் அணிஞ்சிருக்காரு, வேற நகைகள் இல்லாம வெறுமையா சாம்பலை மட்டும் உடம்புலையும் பூசிக்கிட்டு இருக்காரே அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? இந்த வீடியோ பத்தின தாட் என்ன? வேற ஏதாச்சும் வீடியோகள் பத்தி பேசணுமா? கண்டிப்பா மறந்துடாம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. என்ன செய்யணும்? நம்ம சேனலை மறந்துடாம சப்ஸ்கிரைப் செய்யணும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க தானே?